வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டிரைவர் கம் எக்ஸாம்ஸோடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்தாச்சு. ஸோ ரிசல்ட்டை பார்த்ததுலேருந்து இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிசல்ட் எப்படி பார்க்குறதெல்லாம் கேட்க கேட்டிருப்பீங்க. ரிசல்ட்டுடைய ஃபைல் நான் கீழே நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பேர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா serial number, application number, registration number, name, community, part ஏல எவ்வளோ மார்க்கு, பார்ட் பியில் எவ்வளோ மார்க்கு, பார்ட் சியில் எவ்வளோ மார்க்கு, டோட்டலாக அது எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்றத உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் ஏ மேக்ஸிமம் அந்த ஐம்பது மார்க்கு, ஓகேங்களா. அப்புறம் பார்ட் பி மேக்ஸிமம் ஐம்பது மார்க், இருபது மார்க்கு, பார்ட் சி முப்பது மார்க்கு. ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையஸ்ட் மதிப்பெண்களே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு இருக்குங்க. ஸோ லோயஸ்ட்டாக நிறைய பேர் எக்ஸாம்ஸு இதை வராமல் இருக்கவங்க, போகாதவங்க தமிழ் எலிஜிபிலிட்டியில் பத்தொம்போது எடுத்தும் போயிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அப்படி எடுத்தாலும் மற்ற இது எக்ஸாம்ஸ் எதுவுமே உங்களால் கால்குலேஷன் பண்ண முடியாது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி இருபது இரு மேலே இருந்தால், இருபது இருந்தால் தான் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பி, பார்ட் சி இது எல்லாமே உங்களுக்கு கால்குலேஷன் எடுக்கப்படும். ஸோ இப்போதைய கட்டா பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் பணி வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது. ஏன்னா டிரைவர் கம் கண்டக்டர்னு சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு தனியாக கட்டா போட்டிருக்கீங்க, கண்டக்டர் தனியாக கட்டா போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கேட்பீங்க. ஏன் இதுக்குன்றது வீடியோவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்குண்டான முழுமையான தகவலை நான் வீடியோ இறுதியில் சொல்லியிருக்கேன். டிரைவருக்கு தனியாக தான் கட் ஆஃப் இருக்குது, கண்டக்டர் தனியாகவும் கட் ஆஃப் இருக்குது, ஆண்களுக்கு தனியாகவும் கட் ஆஃப் இருக்குது, பெண்களுக்கு தனியாகவும் கட் ஆஃப் இருக்குங்க. ஸோ ரிசல்ட் வந்தாச்சு, ரிசல்ட் எல்லாமே வெளியாச்சு. ஓட்டுநரோட நடத்துனருடைய தேர்வு ஐஆர்டி லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் எல்லாமே செக் பண்ணிக்கலாம்.
Welcome to our channel.
இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் எல்லாமே தற்சமயம் பப்ளிஷ் செஞ்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரிசல்ட்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே கூப்பிடுவாங்களான்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் ஒரு ஐம்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஸ்கில் டெஸ்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் எடுக்கிற மதிப்புகள் தான் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநரோட நடத்துனர் முடிவுகள் எல்லாமே வெளியாச்சு. நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டையும் நமக்கு வெளியிட்டாங்க. அதனால் கவலையப்பட வேண்டாம். டிரைவர் கம் கண்டக்டருடைய ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஸோ ரிசல்ட்டை பார்த்துட்டு இந்த கட்டாப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்றது கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்எஸ்டிசியோடைய கட்டாப் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிரைவருக்கு. ஸோ டிரைவருக்கு கண்டக்டருக்கு நான் முன்னாடி ஏன்றது காரணத்தை சொல்கிறேன். ஒரு டிரைவர் தனியாக எடுக்குவாங்க, கண்டக்டர் தனியாக எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டர் நிறைய போஸ்டிங்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஏரியாவில் டிரைவரை எடுப்பாங்க, இன்னொரு ஏரியாவில் கண்டக்டரை எடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கும் தெரிஞ்சிருக்கணும், கண்டக்டரும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களை எடுத்த உடனே டிரைவர் கம் கண்டக்டர் நான் இந்த இடத்துக்கு தான் போடுவேன் அப்படின்றது எல்லாத்தையும் உங்களால் சொல்ல முடியாது. டிரைவர் கம் கண்டக்டர் ஓகேங்களா. ஸோ டிஎன்எஸ்டிசியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். இப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் சான்றிதழ் வச்சுருக்கீங்களோ அந்த இதெல்லாமே எடுத்துக்கணும். எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஐம்பது மார்க்கு, ப்ராக்டிக்கலுக்கு மார்க் இருக்குங்க. மொத்தம் நூற்றம்பது மார்க்கு கொஷின் வைப்பாங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கு எண்பது மார்க்கு, இன்டர்வியூக்கு இருபது மார்க்கு ஓகேங்களா. மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. தமிழ் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கணும். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தால் வ வழங்கின சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸு, இந்த செல்லத்தக்க டிரைவிங் லைசன்ஸு, கண்டக்ட் லைசன்ஸ் எல்லாமே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து தேர்வில் ஐம்பது மார்க் மதிப்பெண்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஐம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு நாற்பத்தாறு மார்க் இருக்கணும் ஓகேங்களா. அதே பிசிக்கு நாற்பத்தி அஞ்சு, பிசி முஸ்லீம் நாற்பத்தி நாலு, எம்பிசி டிஎன்சி நாற்பத்தி மூணு, எஸ்சி நாற்பது, எஸ்சிஏ முப்பத்தஞ்சு, எஸ்டி முப்பது, பிஎஸ்டி முப்பது, எக்ஸர்வீஸ்மென் டிரான்சிஸ்டரில் வந்து இருபத்தஞ்சு. கண்டக்டர் ஜிடிக்கு நாற்பது, பிசிக்கு முப்பத்தொம்பது, பிசி முஸ்லீம் முப்பத்தெட்டு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தேழு, எஸ்சி முப்பத்தாறு, எஸ்சிஎம் முப்பத்தஞ்சு, எஸ்டி முப்பத்தி நாலு, பிஎஸ்டிஎம் முப்பத்தி மூணு, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் இருபத்தஞ்சுங்க. டிரைவர் கம் கண்டக்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எடுப்பாங்க. ஜிடிக்கு முப்பத்தஞ்சு, பிசிக்கு முப்பத்தி மூணு, பிசி முஸ்லீம்க்கு முப்பத்தி ரெண்டு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தொன்று, எஸ்சி முப்பது, எஸ்சிஏ இருபத்தி ஒன்பது, எஸ்டி இருபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் இருபத்தி ஏழு, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் இருபத்தி ஐந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் இந்த கட் ஆஃப் செல்லுபடி ஆகும். தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த கட் ஆஃப் கிடையாது ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராக்டிக்கல் மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து எண்பது மார்க்குக்கு ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் நடத்துவாங்க. இருபது மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பே கொடுப்பாங்க. இதுக்கடுத்து இதில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இதில் எழுத்து தேர்வில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ ரெண்டும் ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு இருபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே போதும். ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தாலே வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாஸ் விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருபத்தஞ்சி மார்க்கே பாஸ் விகிதம் அப்படின்றத நம்மளால் அடித்து சொல்ல முடியுங்க ஓகேங்களா. ஸோ இந்த இருபத்தஞ்சி மார்க் பேசிக்காக எடுத்துருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலில் உங்களுக்கு ஒரு எண்பது மார்க்குக்கு ஒரு எழுபது மார்க்குக்கு இன்டர்வியூவில் இருபதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க். ஸோ இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நண்பர்களே, தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டிரைவர் கம் எக்ஸாம்ஸோடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்தாச்சு. ஸோ ரிசல்ட்டை பார்த்ததுலேருந்து இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிசல்ட் எப்படி பார்க்குறதெல்லாம் கேட்க கேட்டிருப்பீங்க. ரிசல்ட்டுடைய ஃபைல் நான் கீழே நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பேர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா serial number, application number, registration number, name, community, part ஏல எவ்வளோ மார்க்கு, பார்ட் பியில் எவ்வளோ மார்க்கு, பார்ட் சியில் எவ்வளோ மார்க்கு, டோட்டலாக அது எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்றத உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் ஏ மேக்ஸிமம் அந்த ஐம்பது மார்க்கு, ஓகேங்களா. அப்புறம் பார்ட் பி மேக்ஸிமம் ஐம்பது மார்க், இருபது மார்க்கு, பார்ட் சி முப்பது மார்க்கு. ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹையஸ்ட் மதிப்பெண்களே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு இருக்குங்க. ஸோ லோயஸ்ட்டாக நிறைய பேர் எக்ஸாம்ஸு இதை வராமல் இருக்கவங்க, போகாதவங்க தமிழ் எலிஜிபிலிட்டியில் பத்தொம்போது எடுத்தும் போயிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அப்படி எடுத்தாலும் மற்ற இது எக்ஸாம்ஸ் எதுவுமே உங்களால் கால்குலேஷன் பண்ண முடியாது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி இருபது இரு மேலே இருந்தால், இருபது இருந்தால் தான் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பி, பார்ட் சி இது எல்லாமே உங்களுக்கு கால்குலேஷன் எடுக்கப்படும். ஸோ இப்போதைய கட்டா பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் பணி வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது. ஏன்னா டிரைவர் கம் கண்டக்டர்னு சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு தனியாக கட்டா போட்டிருக்கீங்க, கண்டக்டர் தனியாக கட்டா போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கேட்பீங்க. ஏன் இதுக்குன்றது வீடியோவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்குண்டான முழுமையான தகவலை நான் வீடியோ இறுதியில் சொல்லியிருக்கேன். டிரைவருக்கு தனியாக தான் கட் ஆஃப் இருக்குது, கண்டக்டர் தனியாகவும் கட் ஆஃப் இருக்குது, ஆண்களுக்கு தனியாகவும் கட் ஆஃப் இருக்குது, பெண்களுக்கு தனியாகவும் கட் ஆஃப் இருக்குங்க. ஸோ ரிசல்ட் வந்தாச்சு, ரிசல்ட் எல்லாமே வெளியாச்சு. ஓட்டுநரோட நடத்துனருடைய தேர்வு ஐஆர்டி லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் எல்லாமே தற்சமயம் பப்ளிஷ் செஞ்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரிசல்ட்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே கூப்பிடுவாங்களான்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் ஒரு ஐம்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஸ்கில் டெஸ்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் எடுக்கிற மதிப்புகள் தான் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநரோட நடத்துனர் முடிவுகள் எல்லாமே வெளியாச்சு. நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டையும் நமக்கு வெளியிட்டாங்க. அதனால் கவலையப்பட வேண்டாம். டிரைவர் கம் கண்டக்டருடைய ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஸோ ரிசல்ட்டை பார்த்துட்டு இந்த கட்டாப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்றது கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்எஸ்டிசியோடைய கட்டாப் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிரைவருக்கு. ஸோ டிரைவருக்கு கண்டக்டருக்கு நான் முன்னாடி ஏன்றது காரணத்தை சொல்கிறேன். ஒரு டிரைவர் தனியாக எடுக்குவாங்க, கண்டக்டர் தனியாக எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டர் நிறைய போஸ்டிங்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஏரியாவில் டிரைவரை எடுப்பாங்க, இன்னொரு ஏரியாவில் கண்டக்டரை எடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கும் தெரிஞ்சிருக்கணும், கண்டக்டரும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களை எடுத்த உடனே டிரைவர் கம் கண்டக்டர் நான் இந்த இடத்துக்கு தான் போடுவேன் அப்படின்றது எல்லாத்தையும் உங்களால் சொல்ல முடியாது. டிரைவர் கம் கண்டக்டர் ஓகேங்களா. ஸோ டிஎன்எஸ்டிசியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். இப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் சான்றிதழ் வச்சுருக்கீங்களோ அந்த இதெல்லாமே எடுத்துக்கணும். எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஐம்பது மார்க்கு, ப்ராக்டிக்கலுக்கு மார்க் இருக்குங்க. மொத்தம் நூற்றம்பது மார்க்கு கொஷின் வைப்பாங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கு எண்பது மார்க்கு, இன்டர்வியூக்கு இருபது மார்க்கு ஓகேங்களா. மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. தமிழ் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கணும். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தால் வ வழங்கின சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸு, இந்த செல்லத்தக்க டிரைவிங் லைசன்ஸு, கண்டக்ட் லைசன்ஸ் எல்லாமே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து தேர்வில் ஐம்பது மார்க் மதிப்பெண்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஐம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு நாற்பத்தாறு மார்க் இருக்கணும் ஓகேங்களா. அதே பிசிக்கு நாற்பத்தி அஞ்சு, பிசி முஸ்லீம் நாற்பத்தி நாலு, எம்பிசி டிஎன்சி நாற்பத்தி மூணு, எஸ்சி நாற்பது, எஸ்சிஏ முப்பத்தஞ்சு, எஸ்டி முப்பது, பிஎஸ்டி முப்பது, எக்ஸர்வீஸ்மென் டிரான்சிஸ்டரில் வந்து இருபத்தஞ்சு. கண்டக்டர் ஜிடிக்கு நாற்பது, பிசிக்கு முப்பத்தொம்பது, பிசி முஸ்லீம் முப்பத்தெட்டு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தேழு, எஸ்சி முப்பத்தாறு, எஸ்சிஎம் முப்பத்தஞ்சு, எஸ்டி முப்பத்தி நாலு, பிஎஸ்டிஎம் முப்பத்தி மூணு, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் இருபத்தஞ்சுங்க. டிரைவர் கம் கண்டக்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எடுப்பாங்க. ஜிடிக்கு முப்பத்தஞ்சு, பிசிக்கு முப்பத்தி மூணு, பிசி முஸ்லீம்க்கு முப்பத்தி ரெண்டு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தொன்று, எஸ்சி முப்பது, எஸ்சிஏ இருபத்தி ஒன்பது, எஸ்டி இருபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் இருபத்தி ஏழு, எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டரோட வந்தால் இருபத்தி ஐந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் இந்த கட் ஆஃப் செல்லுபடி ஆகும். தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த கட் ஆஃப் கிடையாது ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராக்டிக்கல் மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து எண்பது மார்க்குக்கு ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் நடத்துவாங்க. இருபது மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பே கொடுப்பாங்க. இதுக்கடுத்து இதில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இதில் எழுத்து தேர்வில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ ரெண்டும் ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு இருபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே போதும். ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தாலே வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாஸ் விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருபத்தஞ்சி மார்க்கே பாஸ் விகிதம் அப்படின்றத நம்மளால் அடித்து சொல்ல முடியுங்க ஓகேங்களா. ஸோ இந்த இருபத்தஞ்சி மார்க் பேசிக்காக எடுத்துருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலில் உங்களுக்கு ஒரு எண்பது மார்க்குக்கு ஒரு எழுபது மார்க்குக்கு இன்டர்வியூவில் இருபதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க். ஸோ இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நண்பர்களே, தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.